விருத்தாச்சலத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மாஸ்டர் அகாடமி மாணவிகள் வழங்கும் பரதநாட்டிய சலங்கை பூஜை மற்றும் நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு குரு விகிதா பானு குரு பாபுவின் மாஸ்டர் அகாடமி பல்கலைக்கழக பயிற்சி மைய மாணவிகள் வழங்கும் பரதநாட்டிய சலங்கை பூஜை மற்றும் நாட்டியாஞ்சலி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆடல் வல்லான் சன்னதியில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி விழாவில் சிவன், பார்வதி, அர்த்தநாரீஸ்வரர், விநாயகர், முருகர் உள்ளிட்ட பக்தி பாடல்களும் சினிமா பாடல்களுக்கும் மாணவிகள் நடனம் ஆடியது பக்தர்களை உற்சாகப்படுத்தியது. பின்னர் நாட்டியாஞ்சலி விழாவில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர்.
சேலம் அயோத்தியப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
சேலம் அயோத்தியாபட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்தை அலங்கரித்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை, மேம் தெரியவே இல்லை. அவங்க வைடியோ பிளான மேம் தெரியவே இல்லை. அவங்க அவங்க தெரியவே இல்லை. ஏய் மச்சான் மச்சான் மச்சான், மேடம் மட்டும் கொஞ்சம் இதான் சொல்கிறான். மேடம் மட்டும் கொஞ்சம் இதான் சொல்கிறான். எம்எல்ஏ எம்எல்ஏ
அரசு வக்பு சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்க முயற்சிக்கத்தான் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாக எஸ்டிபிஐ கட்சி குற்றச்சாட்டு.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக நல அமைப்புகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா குறித்து பல்வேறு விதமான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட எஸ்டிபிஐ சார்பில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டிற்கு இடையில் செய்தியாளர்களை சந்தித்த எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முகமது ஃபாரூக், அரசு வக்ஃபு சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாகவும், எனவே இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் இந்த சட்ட திருத்தத்தின் தீமைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இதுபோன்ற பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், மத்திய அரசு இதனை கவனத்தில் கொண்டு இந்த சட்டத்தினை அமல்படுத்தக்கூடாது எனவும், ஒருவேளை இந்த சட்டத்தினை மத்திய அரசு அமல்படுத்தினால் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும் என்று இருந்து விடாமல் வீதியில் இறங்கி போராட தயாராக வேண்டும் என்றும், ஏனென்றால் இது முஸ்லிம்களுக்கான சொத்து அல்ல, ஏழைகளுக்கான சொத்து எனவும் தெரிவித்தார். மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
வருஷா வருஷம் ஒரு தொல்லை. சுதந்திர போராட்டத்தின் மூலமாக சுதந்திர உரிமையை பெற்றெடுத்தோம். சுதந்திர போராட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வரவேற்புரை நிகழ்த்திய காரை மாவட்ட துணைத் தலைவர் பக்ருதீன் அவர்களே, துவக்க உரை பேசிய.
பட்ட மக்கள் அனைவருக்கும் இதுக்கான ஒரு கடமை இருக்கு. அதை உணர்ந்து எல்லாரும்.
விருத்தாச்சலம் அருகே பாலத்தை விரிவுபடுத்த கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள மங்களம்பேட்டை அருகே உள்ள ரூபநாராயணநல்லூர் ஊராட்சி பள்ளிப்பட்டு கிராமத்தில் விருத்தாச்சலம் மங்களம்பேட்டை நெடுஞ்சாலையிலிருந்து கூட்டுறவு நகர் தெரு செல்லும் இணைப்பு சாலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஆறு புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் தரைப்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாலத்தையொட்டி பள்ளிப்பட்டு கிராமத்திற்கு செல்லும் புதிய தெருவில் நூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் வழியில் வாகனங்கள் செல்வதற்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாகவும் விபத்தினை ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த பாலம் கட்டப்படுவதாக கூறி அப்பகுதி மக்கள் பாலத்தை விரிவுபடுத்தி கட்டுமாறு கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் அதை கவனம் செலுத்தாமல் பாலத்தை கட்டி வந்தனர். தற்போது பாலம் கட்டுமான பணி முடியும் தருவாயில் உள்ளதால் ஆத்திரமடைந்த புதிய தெருவில் வசிக்கும் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கட்டுமான பணியை தடுத்து நிறுத்தி போராட்டம் செய்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மங்களம்பேட்டை காவல்துறையினர் போராட்டம் நடத்தியவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை செய்ததுடன் பாலம் கட்டுமான பணியை நிறுத்துமாறு ஒப்பந்ததாரர்களிடம் கூறியதை அடுத்து அப்பகுதி மக்கள் கலைந்து சென்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் வடசெட்டியந்தல் கிராமத்தில் அரசு துவக்கப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்ற ஆண்டு விழாவில் அசத்தலாக நடனமாடி வியப்பில் ஆழ்த்திய மாணவ மாணவிகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் வடசட்டியந்தல் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆண்டு விழா ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேச்சு போட்டி, இசை, நடனம், பாட்டு, தனித்திறன், பரதநாட்டியம் ஆகியவற்றை மிக சிறப்பாக மேடைகளில் மாணவ மாணவிகள் ஆடியதைக் கண்டு பெற்றோர்களும் ஊர் பொதுமக்களும் ரசித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இந்த நிகழ்வுக்காக மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை ஊக்கப்படுத்திய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை வெகுவாக பாராட்டினர். சிறப்பாக திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி மணிவண்ணன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் லட்சுமி, அஞ்சல் துறை ஓய்வு கந்தசாமி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலைச்செல்வன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மும்தாஜ் உள்ளிட்ட ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர் சுசைராஜ், கிருஷ்ணன், ஹெலன், கலைவாணி ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதில் வார்டு உறுப்பினர்கள் அறிவழகன், ராமசாமி, மணிவேல் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க.
Ready ready.
வெள்ளிமலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, வீச்சருவ கண்ணாத்தா, திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு சாலைவாக்கம் பஜார் வீதியில் எழுபத்தி இரண்டு கிலோ கேக் வெட்டி முதல்வரின் பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
சாலவாக்கம் ஒன்றிய திமுக சார்பில் சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் அனைவரையும் சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல் வரவேற்றார். உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சாலவாக்கம் பஜார் வீதியில் அறுபது வயதை கடந்த மூத்த கழக கணவன் மனைவி தம்பதி எழுபத்தி இரண்டு ஜோடிகள் மாலை மாற்றிக் கொண்டனர். எழுபத்தி இரண்டு தம்பதியர்களுக்கும் தலா ஒரு கிலோ கேக் வீதம் எழுபத்தி இரண்டு கிலோ கேக் வழங்கப்பட்டது. அவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டன. மேடையில் எழுபத்தி இரண்டு கிலோ கேக் வெட்டி மிக பிரம்மாண்ட முறையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் நலத்திட்ட உதவிகள், வேட்டி சேலைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை எஸ் ஆர் வெங்கடேசன், மாவட்ட கவுன்சிலர் சிவராமன், ஒன்றிய கவுன்சிலர் சேகர், எடமச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
செயல்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எல்லா பேரையும் சொன்னா கல்யாணம் ஆனவங்க கோச்சிப்பாங்க, நேரம் அவங்க வீட்டுக்கு போனோம். எனவே மொத்த பேருக்கும் வருகை தந்து சிறப்பித்த அத்தனை கழக தோழர்களுக்கும், இங்கே மணவிழா கோலம் கண்டிருக்கின்ற மணமக்களுக்கும்.
ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பில் புத்தக கண்காட்சி விழிப்புணர்வு நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலைக்கல்லூரியிலிருந்து ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பில் மாபெரும் புத்தக வாசிப்பு விழிப்புணர்வு பேரணியை முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம், மாவட்ட கல்வி அலுவலர் காமாட்சி, முதன்மை கல்வி அலுவலர்கள், நேர்முக உதவியாளர்கள் உதயகுமார் மற்றும் சிவகுமார், ஜூனியர் ரெட் கிராஸ் மாவட்ட செயலாளர் கீதா குமாரி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் பள்ளி மாணவ மாணவிகள் அரசு மருத்துவமனை, பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக சென்று ஆலிசன் பள்ளி புத்தக கண்காட்சி வாயிலில் நிறைவுற்றது. இதில் பேரணியாக சென்ற மாணவிகள் பதாகைகளை ஏந்தி புத்தகம் வாசிப்பது, போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பல்வேறு பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஜூனியர் ரெட் கிராஸ் மாவட்ட செயலாளர் கீதா குமாரி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஜூனியர் ரெட் கிராஸ் மாவட்ட செயலாளர் கீதா குமாரி மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தார்.
தென்பசியா ஸ்ரீ நாக அங்காள அம்மன் ஆலயத்தில் பதினொன்றாம் ஆண்டு மாசி பெருவிழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலய பதினோராம் ஆண்டு மாசி பெருவிழா ஆலய தலைவர் ராம்குமார் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் காளி வேடமிட்டும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக காய், கனி, கொழுக்கட்டை உள்ளிட்டவற்றை கொள்ளைவிட்டு அம்மனை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டிவனம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக காய், கனி, கொழுக்கட்டை உள்ளிட்டவற்றை கொள்ளையிட்டும் காளி வேடமிட்டும் அம்மனை வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் தலைமையிலான காவல்துறையினர் மக்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
திண்டிவனம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையார் அன்னதான குழுவின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் துவக்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு திண்டிவனம் அண்ணாமலையார் அன்னதான குழுவின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் அன்னதானத்தை முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அண்ணாமலையார் அன்னதான குழு நிர்வாகிகள் விஜயகுமார், அன்பு, குணசேகரன், சீனிவாசன், பிரகாஷ், நடராஜன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் அதிமுக நிர்வாகிகள் வெங்கடேசன், உதயகுமார், பாலச்சந்தர், குமரன், கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா பிஸியாண்ணா இன்னைக்கு?
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்தில் உள்ள ஐம்பத்தி நான்கு ஊராட்சிகளுக்கான விளையாட்டு தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் மின்கல வண்டி வழங்கும் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்தில் உள்ள ஐம்பத்தி நான்கு ஊராட்சிகளுக்கான விளையாட்டு தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் மின்கல வண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி மரக்காணம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய சேர்மன் தயாளன் தலைமை தாங்கினார். விழுப்புரம் மாவட்ட துணை சேர்மன் ஷீலா தேவி சேரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மஸ்தான் கலந்து கொண்டு ஒவ்வொரு ஊராட்சிக்கும் cricket bat, ball, stump, football, volleyball உள்ளிட்ட முப்பத்தி நான்கு வகையான டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகளை ஊராட்சியின் தலைவர்களிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள பெரிய ஊராட்சிகளுக்கு தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் வழங்கப்பட்ட பத்து மின்கல வண்டிகளை சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், ஒன்றிய துணை சேர்மன் பழனி, மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஸ்ரீதர், சிவனேசன், மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவல்லி குப்புசாமி, ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகத்தின் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர்.
காரைக்காலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சிவஞாம அர்ச்சனை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் தர்ம ரட்சண சமிதி சார்பில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலயத்தின் திருக்குளமான சந்திர புஷ்கரணியில் ஐயாயிரத்தி எட்டு சிவநாம அர்ச்சனை நடைபெற்றது. இதில் பெண்கள் மற்றும் ஆண்களும் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிவநாம அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபட்டனர். விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவநாம அர்ச்சனை விழாவை முன்னிட்டு ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சிவதீட்சை பெற்றவர்கள் மட்டுமே சிவநாம அர்ச்சனை செய்ய முடியும் என்ற போதிலும் மகா சிவராத்திரி அன்று மட்டும் அனைவரும் சிவநாம அர்ச்சனை செய்யலாம் என சிவன் பார்வதி தேவியிடம் கூறியுள்ளதை கருத்தில் கொண்டு தர்ம ரக்ஷண சமிதி இந்த சிவநாம அர்ச்சனை ஏற்பாடு செய்துள்ளனர்.
சிவய நமய நம சிவ மசிவய நமய நம சி நம சிவய சிவய நமய நம சிவ மசிவய நமய நம சி நம சிவய. சிவ.